ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தொடர்ந்து நாம் கந்தசஷ்டி கவசத்தினுடைய பதிவு பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த கந்தசஷ்டி கவசத்தினுடைய பதிவு என்ன, எத்தனை வரிகளுக்கு இன்னைக்கு பார்க்கலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. சரஹண பவனார் சடுதியில் வருக, ரஹன பவச ரரரரரர ரிஹன பவச ரிரிரிரிரிரி வினபவ சரஹண வீரா நமோ நம நிபவ சரஹண நிர நிர நிரண வசர ஹனப வருக வருக அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக. பதினாறாவது வரியாக சரவண பவனார் சடுதியில் வருக. இதுல சரஹண அப்படின்னு பயன்படுத்தலாம், சரவண அப்படின்னு பயன்படுத்தலாம். சில பேர் அம்மா சரவணன்னு வருதேமா, நீங்க சரஹணன்னு சொல்றீங்களே அப்படின்னா சரவண பவ அப்படிங்கிற அந்த மந்திரம் தான் சரஹண அப்படின்னு சில இடத்துல பயன்படுத்துவாங்க. சிலர் சரவண அப்படின்னு பயன்படுத்துவாங்க. ஆக சரவண பவனார், சரவணனாகிய முருகப்பெருமானே நீ எப்படி வரணும்? சடுதியில் வரணும். சடுதினா வெகு விரைவாகன்னு அர்த்தம். ரொம்ப சீக்கிரமா வரணும், எனக்கு தாமதமாக்க கூடாது. ஏன் தாமதமாக ஆக இந்த துன்பம் அதிகரித்து கொண்டே போகும். ஆகவே சரவண பவனார் சடுதியில் வருக. இதற்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இது என்னம்மா, இது தமிழ்ல இதை எப்படி அர்த்தம் பண்றது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு பெரிய குழப்பம் இருக்கும். அந்த குழப்பத்தை தீர்க்கணும்னா அதற்கு முன்பு ஒரு சிறிய விளக்கத்தை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இந்த வரிகள்ல இருக்கக்கூடிய அனைத்தும் மந்திர பிரயோகங்கள். மந்திரம் அப்படிங்கிறது என்ன? சரவண பவ அப்படிங்கிற மந்திரம், முருகப்பெருமானுடைய ஆறெழுத்து மந்திரம். இதை பத்தியே நான் நிறைய விளக்கமும் ஏற்கனவே நான் கொடுத்திருக்கிறேன். ஆனாலும் இதுல நீங்க அதை தெளிவா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை நான் விரிவுபடுத்தி உங்களுக்கு சொல்றேன். முருகப்பெருமானுடைய இந்த ஆறெழுத்து மந்திரத்தை சடாட்சர மந்திரமாக நாம் எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். இத ஒரு எழுத்து முன்னே ஒரு எழுத்து பின்னே இப்படி மாத்தி மாத்தி நாம போடுற போது நிச்சயமாக அவை வேறு வேறு பலன்களை தரும். எந்தெந்த வார்த்தை என்ன பலன் தருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை பற்றி நான் விளக்கப்படுத்துகிற போது தெளிவா இருக்கும். இப்ப இதை நீங்க பாருங்க, இதுல ஒவ்வொரு வார்த்தையும் மாற்றி மாற்றி போடுகிற போது என்ன பலன் கிடைக்குது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சரவண பவ அப்படின்னு நாம உச்சரித்தால் அனைத்தும் நமக்கு வசீகரமாக மாறும். ரஹன பவச அப்படின்னு உச்சரித்தால் செல்வமும் செல்வாக்கும் நம்மிடத்திலே கூடும். ஹனபவசர அப்படின்னு நாம உச்சரித்தால் நோய் பகை இவை நம்மை விட்டு ஓடோடி போகும். நபவசரக அப்படின்னு நாம உச்சரித்தால் எதிர்ப்பும் எதிரிகளும் நம்ம இடத்திலே இருக்கவே மாட்டார்கள், எதிரிகளின் தொல்லை நீங்கியே போகும்.
பவ சரஹன அப்படின்னு உச்சரித்தால் அனைத்து உயிர்களாலும் விரும்பப்படும் உயிராக நாம் மாறுவோம். வசரஹனப அப்படின்னு நாம உச்சரித்தால் எதிரிகளின் சதி, அவர்கள் தரும் தீமை இவை அனைத்தும் செயலற்று போகும். இப்போ ஆறு எழுத்துக்களையும் மாற்றி மாற்றி நாம உச்சரிக்கிற போது என்னென்ன பலன் கிடைக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். இதேதான் இந்த பாடல்ல, அதாவது கந்த சஷ்டி கவசத்துல அங்கங்கே அங்கங்கே பிரயோகமாக இந்த மந்திரங்களைத்தான் பயன்படுத்தி இருக்கின்றார். நிறைய பேர் என்ன நினைச்சிடுறோம், இவர் ஏதோ சொல்லி இருக்கிறாரு, இதை தமிழ் மாதிரியே நம்மளுக்கு தெரியலையே அப்படிங்கிற ஒரு சின்ன குழப்பம் நிறைய பேருக்கு வந்துருது. அதனாலதான் இன்னைக்கு இந்த மந்திரத்துல என்னென்ன வலிமைகள் இருக்குன்னு உங்களுக்கு நான் சொன்னேன். சரவண பவன்னு நேரா சொன்னா ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். அதையே ஒவ்வொரு எழுத்தையும் மாத்தி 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 சொல்லும் போது இவ்வளவு பலன் நமக்கு கிடைக்குதா? உண்மையிலேயே கிடைக்கும். ஏன்னா இவை அனைத்தும் மந்திரங்கள். இந்த மந்திரங்களை சொல்ல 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 எதிரிகளின் துன்பம் இருக்காது, நோய் நீங்கும், பகை நீங்கும். அதனாலதான் இந்த மந்திரத்தை நாம கந்த சஷ்டி கவசம் படிக்கும் போதே சொல்லிடுறோம். ஏன் கந்த சஷ்டி கவசத்துக்கு இவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறது இப்ப நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதை நீங்க படிச்சு முடிச்சீங்கன்னா ஒரு மந்திரத்தையே முழுவதுமாக நீங்கள் படித்து அதனுடைய பலன் பெற்ற அனுபவத்தை கண்டிப்பாக பெற முடியும். சரி, இப்ப ஆறும் சொன்னா என்னென்ன பலன் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோமா? இப்போ நாம கந்த சஷ்டி கவசத்துக்கு வருவோம். ரகன பவச ரரரர ரரர. இந்த ரகன பவசங்கிறதையும் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இதுல வரக்கூடிய எல்லாமே இந்த எழுத்து முன்னாடி இருக்கு, அந்த எழுத்து பின்னாடி இருக்கு, எது எப்படி இருந்தாலும் ஆறெழுத்து மந்திரம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையாக உபதேசிக்கப்படும். அதனால் இவை உபதேச மொழிகள் அப்படின்னே பெரியோர்கள் நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதுல ரர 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 அப்படிங்கிறது மந்திர உச்சாடன எழுத்துக்களாக சொல்லப்படுவது. இதை சொல்லும் போது நமக்குள் ஏற்படக்கூடிய அந்த மாற்றம், ஒலிகளினால் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த மாற்றம் நமக்கு நோய்களை போக்க வல்லதாகவும், ஒரு சில சுரப்பிகளை மிக அழகாக சுரப்பதற்கு தூண்டக்கூடியதாகவும் அமைகிறது என்பதனால் இவற்றையெல்லாம் நமக்கு ஒலி பிரயோக வார்த்தைகளாக பெரியோர்கள் கொடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில அடுத்த வரியில பாருங்க, சரவண பவனார் சடுதியில் வருக ரஹன பவச ரரரர ரரர ரிஹன பவச ரிரி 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 வினபவ சரஹன வீரா நமோ நம. இத அத்தனையும் தரக்கூடிய மாபெரும் வீரனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானே நமோ நம, உன்னை நான் பணிந்து வணங்குகின்றேன், உனக்கு நான் வணக்கம் தெரிவிக்கின்றேன், உன் திருவடி தாமரைகளை நான் வணங்குகிறேன். அதான் அர்த்தம் நமோ நம அப்படின்னு சொல்ற. அடுத்த வரியில பாருங்க, நிபவ சரஹன நிர நிர நிரண.
இது அக்ஷர ஒலி. நான் ஏற்கனவே சொன்னது போல நிற நிற நிறன அப்படின்னு அந்த ஒலி தொகுப்பை சொல்லுகிற. பொதுவா அருணகிரிநாத சுவாமிகள் திருப்புகழ் சொல்லுகிற போது உடுக்கையினுடைய ஓசையை பற்றி பேசணும் அப்படின்னா அந்த ஓசையையே சொல்லுவார். தொகு குகுகு தொகு குகுகு தொங்க தொங்க தொகுதீதோ அப்படின்னு சொல்லுவார். இது போல பலரும் ஒலி குறிப்புகளை பயன்படுத்தி இருப்பார்கள். இங்க தேவராய சுவாமிகளும் அதை பயன்படுத்தி இருக்கிறார். நிற நிற நிறன அப்படின்னா அது வருகின்ற போது எப்படி இருக்கிறது என்பதை குறிப்பிடுகிறார். அடுத்த வரியில சொல்றார், வசர ஹனப வருக வருக, அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக. சரி, இப்படி இந்த அக்ஷரங்களை மாற்றி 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 நாம் சொல்லுகிறோமே, இப்படி மாற்றி சொல்லுவதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா முருகனின் பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கும். எது போல? தேவர்களுக்கு கிடைத்தது போல. தேவர்களுக்கு எப்படி அது கிடைத்தது? அசுரர் குடியை அழித்து தேவர் குடியை வாழ வைத்தார் முருகப்பெருமான். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்ப அவர் மிக தெளிவாக மிக அழகாக நமக்கு சொல்லுகிறார், நாம் இந்த உலகத்தில் பகையின்றி நல்ல செல்வ செழிப்போடு இந்த உலகத்தில் அனைவரையும் வசீகரிக்கும் தன்மையோடு நல்ல கல்வி நலனோடு மேன்மை பெற்று நாம விளங்கணும்னு சொன்னா இந்த ஆறு எழுத்துக்கள் மிக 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 இன்றியமையாதது. இதை மாற்றி மாற்றி நாம் சொல்லுகிற போது அதனால் வருகிற இன்பம் நமக்கு துன்பத்தை அழிக்கும். அசுரர் குடியை கெடுத்த முருகப்பெருமானே, அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக அப்படின்னு முருகப்பெருமானை வரவேற்கின்றார். அன்றைக்குதான் அசுரர் குடியை கெடுத்தார் அப்படின்னு அந்த கதையை நாம யோசிக்க கூடாது. நமக்குள் இருக்கின்ற அசுரத்தன்மைகளை கெடுத்து நம்மை நல்ல மேல் நோக்கி உயர்ந்த தன்மைகளோடு வாழ வைக்கும் தெய்வமாக இந்த கந்தக்கடவுள் விளங்குகிறார் அப்படிங்கிறத இந்த பதிவுல நமக்கு தேவராய சுவாமிகள் மிக அழகாக பதிவு செய்திருக்கின்றார். இன்றைக்கு நாம் இந்த வரிகளோடு கந்தசஷ்டி கவசத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இதற்கு அடுத்து வரக்கூடிய வரிகளை தொடர்ந்து அதற்கு ஏற்ப சரியான விளக்கத்தோடு உங்களிடத்திலே நான் பகிர்ந்து கொள்கின்றேன். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நிறைய பேரு கந்தசஷ்டி கவசம்னா ஏதோ நாம பாராயணம் செய்யக்கூடிய ஒரு பதிகம் அப்படின்னு மட்டும்தான் நினைக்கிறாங்க. ஆனா அதற்குள் எவ்வளவு சிறப்புகள் இருக்கு அப்படிங்கிறத அந்த வார்த்தைக்கு வார்த்தை நாம கேட்கும் போது முழுமையாக நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். எல்லோருக்கும் இது ஒரு பயனுள்ள பதிவாக அமையும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.